திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரம் காயக்கற்பம் பயிற்சி என்ற தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம வாசி பயிற்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஊதுமுறை வழக்கம் வாசி கல்ப விளக்கம் என்ற தலைப்பில் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு என்னன்னா, thirumoolar திருவடிகள் சரணம், சிவசித்தன் திருவடிகள் சரணம். மனதில் மனம் ஒருமைப்பட ஒரே மனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அருட்ஜோதி தோன்ற திருநடம் செய் திருவரசிதம் பழகு. இங்கிருந்து வாசியை கல்பமாக்கலாம். மனம், மனக்கண் பார்வை, எண்ணம், எழுத்து, அதாவது சார்ஜ்டு வேர்டு, இவற்றை கொண்டு பயிற்சி செய்ய மனமானது பிரபஞ்ச விதியில் பால்வெளி கூடி பரவெளியை உணர்த்த பேரமைதியில் ஒருமைப்படுகிறது. திகழ்பலதோர் விதை போல பால்வெளியே நம்மில் மனமாக எழுந்திருக்கிறது. ஆலம் பழத்துள் ஒரு விதை போல் மனதுள் மனம் பதிந்து வித்தையால் ஒருமைப்பாட்டுடன் திருவடியை திருவடி உணர்வை, அதாவது the greatest silence, நம்மை உணரலாம். ஒருமையுடன் இயற்கை திருவடியை நினைத்து ஊதுகின்ற மூச்சு, அதாவது தாரை, தன்னோசை காணல், ஓங்காரம் முதல் பலவித நாதங்கேட்டல் முதலிய பயிற்சிகளால் தாரணியின் கண் இணை மூச்சு, அதாவது சுழுமுனையை அடையலாம். அங்கே வாசியை உணர்ந்து மூலாதாரத்து மூன்றிலும் கலனை காலால் எழுப்பும் கலையை திருவரசித ப பயிற்சியிலேனும் ஊதும் பயிற்சியை அறியலாம். அம்பிகை பெண்ணில், அதாவது the energy level in skull cavity is now as Ambika Shakti. உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வைத்த விளக்கொளி தும்பி பறந்தது போல் பறப்பது போல் திருவிழா, அதாவது பிரீத் அட் this place கண்டு மகிழ வேண்டும். அங்கேயும் ஐயமும் திரிபும் மறுக்கப்படுகிறது. நம் உடல், நமது உடல், என்னாவது உள்ளம், உயிர் பற்றி ஐயங்கள் போக்கி தூல சூக்கும காரணங்கள் அறிவித்து மரண பயம் அறவே நீங்குகிறது. அண்ணாக்கு அண்ணாக்கு உள்நாக்கு தனில், அதாவது உளவு ப்ரொடக்ஷன் இன் the head நடக்கும் மூச்சு நடை கண்டால் மகிழ்ச்சி தரும். அங்கே காரி குதிரை கனவேக பாய்ச்சலில் ஏறி இறங்கும்படி மூலாதாரத்தில் இடசாரி வலசாரியாக வந்து போகும். மூச்சறிந்து போற்றுதல் வேண்டும். அப்படி போற்றினால் சந்திரா அமுதம், அதாவது நக்டார் சுரக்கும். அண்டபிண்டம் அகண்ட அமுதாகிய மும்மண்டலங்களின் அச்சரிக்கும் முறையை அறிந்தால் அது ஒன்றென இரண்டென இவை அன்றென விளங்கும் அறிவை அறி அறிவால் அறியும் அறிவை அறிவிக்கும் சுமிருதி என்னும் சொற்பதங்கள் கடந்தொரு நிலை வாய்க்கும். siddhar வெட்ட வெட்ட வெளிவாகிய வாளறிவாகிய திருநிலை தனிவெளி அறிவை எல்லோரும் எட்டலாம். சுத்த சித்த ஞான வாசி கல்பத்தை முறையாக சிறுக சிறுக படிநிலை முறையில் சிறிது சிறு வயது முதலே போதித்தால் உலகத்தில் நன்மை நடக்கும். கண்டதாரை அறிந்து வாசியை வழி நடத்தினால் ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் பெறலாம். பொன்னுடல் பெற்று நல்லாக்கமும் உடல் வந்து சேரும். வாசி கண்டத்தில் நின்ற மலர்ச்சியை அறிந்தால் வீசிங் ஆஸ்துமா தொல்லை நீங்கும். இப்பயிற்சியே ஆஸ்துமாவுக்கு சிறந்த வாசி கல்ப மருந்தாகும். ஆதாரங்கள் ஆதாரங்களை தாண்டி நிராகாரத்தில், அதாவது இன்ஃபினிட்டி நிற்க ஆகாயத்தில் வலம் வர பேரண்டம் முழுமையும் என்னாகும்னா வியாபித்திருந் வியாபிக்க அறிந்தால் ஏறா நிலைமிசை ஏறி நமக்கு ஆறாறு காட்டி அருளும் ஆறாறு முப்பத்தாறு தத்துவங்களை உணர்த்தி காரிய சித்தி பெற உதவும். மேற்கூறிய ஏழு கருத்துக்களும் வாசிகல்ப முயறி முறையை விளக்கும் மார்க்கங்களாகும். புல் பூண்டு செடி கொடிகள் மரப்பட்டை இலை தழை காய் கனிகள் தண்டு வேர் முதலியவையாவும் மருந்துகளாகின்றன. இவை தாவரங்களுக்கு ஒளிச்சேர்க்கை, அதாவது பீட்டோசெனசிஸ் மூலம் கிடைக்கிறது. அதுபோல உயிர்களுக்கு வெட்ட வெளியிலிருந்து பெரும் மூச்சிலிருந்து வளிச்சேர்க்கை மூலம், அதாவது ரெஸ்பிரேஷன் மருந்துகள் கிடைக்கின்றன. பிரபஞ்சம் தன்னை ஒளிச்சேர்க்கையினாலும் வளிச்சேர்க்கையினாலும் நிறைவு செய்கிறது. The nature balance is with photosynthesis with respiration என்னும் இயற்கை உண்மையாக இருக்கிறது. இவ்வுண்மையை பயன்படுத்தி நாம் நேரடியாக மூச்சு மூலம் மருந்தை எடுத்துக்கொள்வது வாசி கல்பமாகும். இதுவே ஆகும். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வாசியின் கோட்பாடுகள் அதில் நம்ம பார்க்க போகிறோம். வாசியை வந்து கட்டக்கூடாது. அப்படி கட்டினால் எட்டுடன் மட்டப்படும், உடலை விட்டு தாண்டாது. அப்படி மட்டப்பட விடாமல் கஷ்டப்பட விடாமல் எட்டுடன் எட்டு திக்கும் மேலும் கீழுமாக அண்டம் புவாக பிண்டம் புவாக வாசி கொண்டதில் கோல் சார், அதாவது கேசரி வித்தை, அதாவது கேசரி யோகம் புவனம் சுற்றி வந்து சேர வேண்டும். எட்டாவது ஐந்து பூதங்கள் என்று கருதப்படும். ஐந்து இந்திரியங்களையும் நமசிவாய முச்சுடர் ஆதி ஆதிக்கமான தேகத்தில் அமைந்த மும்மண்டலங்களையும் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சவ்வும் குறிக்கும். ஓங்காரத்துழலொளியும் இங்கு வந்து சேரும். அப்படி வாசி வந்து சேர்ந்தால் breathe from infinity through body, எந்த நோயும் நீங்கும், காயம் கல்பமாகும். Due to the micro conscious energy level To do the microconscious energy level. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, of the body the absolute energy with soul soul தன் செல்ஃப், அதாவது தன்னை சேர அது மருந்தாகிறது. எட்டு திக்கும் பதினாறு கோணமும் மேலும் கீழும் முட்ட ததுப்பி முளைத்தெங்கும் ஜோதியாக பத்து திசையும் சுற்றி அகண்டகாரத்தில் நவகோன் மகிழ்ந்திட பாய வேண்டும். அப்படி பாய்ச்சி மனமானது அண்ட புவனங்கள் முழுவதும் நிறைந்திருந்தால் அது என்ன சொல்கிறாங்க, by seeing the stars in use stars in us உடல் நோயும் உளநோயும் தீரும். இதுவே மூவா சாவா மருந்தென மருந்து பரத்தின், அதாவது புறத்தா மருந்து நமக்கு இருக்கும் போவே சாவே சாவா மருந்தென்றும் வேறு உட்கொள்ள வேண்டிய தேவை இருக்காது. பரத்திலிருந்து நேரடியாக மருந்து எடுத்துக்கொள்ள அறிந்தால் வேறு புற கல்ப மருந்துகள் தேவைப்படாது. நவதுவாரங்கள், பஞ்சேந்திரங்கள், ஆறு ஆதாரங்கள் வழி வாசி கொண்டேற்றும் போது அருளிறக்கம் உண்டாகிறது. Noun sleep in deep meditation. சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதி பதிவு நம்மில் உண்டாகி உள்ளுறும் புணருமாய் லோக்கல் ஹார்மோனஸ் முறையால் அந்த அந்த இடத்திற்கு செல்கள் மறுமலர்ச்சி அடைகின்றன. அது நோயை துன்பங்களை போக்கும். சிவயோகம் என்றிருந்து சித்தர்கள் குறிப்பிடுகின்றனர். சிவமயம் என்றும் அழைப்பர். இவ்வாறு அல்லும் பகலும் அருளுடன் தூங்கினால் அதுவே அரும் மருந்தாகும். முதுகுத்தண்டு, உச்சி, மூளைப்பகுதி, மத்திய பின் முகுல நடுமூளை பகுதி சுற்றி வரவும். புஷ்பகர்ணி என்று சித்தர்கள் போற்றும் மண்டை நீர், முதுகுத்தண்டு நீர், இரத்த நாளங்கள் உள்ள நிணநீர், அதாவது பிளாஸ்மா போன்ற நீர்நிலைகள் வாசி கொண்டேற்றி மருந்தாக பெறலாம். அப்படி பெற்றால் திருநிலை தனிவெளி திரையும் திரை திருவெளி தனிவெளி திருநிலை தனிவெளி தெரியும். சிதாகாசத்தில் மனம் கண்ணால் காணும் போது நட்சத்திரங்கள் ஒளி வெளி காணலாம். அதில் மத்தியாமத்தில் நட்சத்திரத்தை பார்க்கலாம். அப்படி பார்த்தால் எல்லாவித வலி வேதனைகளும் தட்பமும் வெப்பமும் குலை நோயும் வீக்கமும் உடல் சோர்வும் நரம்பு தளர்ச்சி நீங்கும். உடல் ஒளியுடம்பாகும். நட்சத்திரமும் பார்ப்பதென்று வித்தையால் சிவதியானத்தின் போது அக வெளியில் அகக்கண் கொண்டு பார்க்கலாம். அதில் வாழ்வு வாழ்க்கை அதற்கு அப்பால் என என்று தெரிய வரும். இதில் உருவாக்கும் உள் மருந்து முறைகள். The methodology methodology of Siddha to pro produce local hormones என்று இதை வந்து குறிப்பிடுவாங்க. இது அதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வாசி கல்ப முறையில் உள்ள வாழ்வியல் உண்மைகள். இந்த வாழ்வியல் உண்மையில் உணர்வதே சிவமயம் எனப்படும். பிரம்மம் என்ற சொல் ஆதியில் நூற்றி எட்டு தனிமங்களை குறித்து எண்ணப்பட்டதாகும். கனிமங்கள் கூடிய ஈ, எறும்பு, யானை முதல் ம சித்த மனசக்தி ஆல் பிரிவெண்டிங் காட் கான்சியஸ்னஸ். உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளியில் மனம் நிற்கையில் உடல் உச்சி உள்ளமுது பெறுகிறது. அதை உண்டால் உடல் ஒளி உடம்பு ஆகிறது. இதுவே சித்தர்களின் கோட்பாடு. ஒரு பெட்ரோமாஸ் லைட்டை போல இந்த வித்தை இருக்கிறது. உடல் செல்கள் ஒளி பெறுகின்றன. இந்த நூற்றி எட்டு தனிமங்கள் குறித்து எண்ணப்பட்டதாகும். கனிமங்கள் கூடியே ஈ, எறும்பு, யானை முதல் மனிதர் வரை உடலாக கூடிய வெவ்வேறு உருவங்களாக வளர்ந்து வளர்ந்த பின் ஒடுக்குகையில் தனிமங்கள் பிரிக்கப்படுவதால் பிரிம்மம் என்று அழைக்கப்பட்டது. கூடியும் கூட்டி பிரியும் ஒரு நிலை என்று அழைக்கப்பட்டது. இது வந்து கூட்டி பிரியும் ஒரு நிலை தனிமங்களுக்கிடையே இயற்கை வகுத்திருக்கிறது. இவ்விதியை இயற்கை உண்மை விளைவு ஆக்கம், அதாவது ட்ரூத் வித்தின் the nature. செல்களின் தத்துவத்தில் அதில் உயிர்ப்பு முறையாக உள்ளது. அது சுருள் வளைவு தத்துவத்தில், அதாவது புவனாபதியாக நாதம் என்னும் ஒலியை ஓங்காரமாக உள்ளடக்கி உள்ளது. அவ்வொலியே உருவமாகி உருவங்களுக்குரிய வெவ்வேறு சொற்களாய் மொழியை மொழியையும் ஆனது. இது பரமாய சக்தி பஞ்சபூதங்கள் தரமாறித் தோன்றி மறைகிறது. தற்காவலர் குறிப்பிடப்படுவது அறிவியலாளர்கள் இவ்விளைவை வளர் வளரியச்சிதைவு மாற்றம் என்கிறார்கள். பிந்தம் என்னும் ஒலி நாதம் என்னும் சத்தத்தோடு உருவெடுத்து எண்ணத்தால் உயிர்களாய் அசைகின்றன. பிந்த பிந்தம் என்னும் ஒலி நாதம் என்னும் சத்தத்தோடு உருவெடுத்து எண்ணத்தால் உயிர்களாய் அசைகின்றன. நம் உடம்பும் ஐம்பத்தோர் அச்சரங்களால் அசைவு பெற்று ஆனதே என்று ஏற்கனவே கண்டோம். அவ்வச்சரங்கள் மந்திரம் எனப்படுகிறது. மந்திரங்களை உச்சரித்தல் அறிந்தால் அது மருந்தாகிறது. மந்திர உச்சரிவு என்பது எழுத்தை அழுத்தும் வித்தையை குறிக்கிறது. அது உச்சரிப்பு என்று போற்றப்படுகிறது. இதனுடன் அங்க நியாசங்களும் அசைவு அசைவின்மையாகச் சேர்க்கின்றன. அசைவு பயிற்சி அசைவின்மை இருக்கையாகும். அசையும் அசையா நிலையில் உணர்வு உறங்கிக் கொண்டிருக்கும். பெருமூளை பாகங்கள், சிறுமூளை பாகங்கள் இவற்றின் நடுவே உணர்வு மத்தியில் இருந்து செயல்படுகிறது. இவ்வுணர்வு காலபரத்தை பற்றி விழிகளில், காதுகளில், கண்ண கதிப்பீடை விளங்கும் சைனஸ் குழிகளை பற்றி கொண்டு மூலத்தில் தைத்து நின்று உணர்வான உயிர்களில் நின்று ஆடும். இவ்வாட்டம் காலக்கணக்கில் இருந்து மறையும். இதுவே சித்த வாழ்வியல் உண்மை ஆகும். இந்திரியங்கள் உயிருக்கு உறுதுணை செய்யாத போது உடல் அழிய காரணமாகிறது. இந்திரியங்கள் அடைய துடிக்கும், துடி அடங்கும், துடி அடங்க மூச்சடங்கும், அதாவது ஹார்ட் பீட். உயிர்ப்பு உயிர்ப்பாகிற மூச்சால் உடலுக்குள்ளே ஆதாரங்களாகிய இந்திரியங்களையும் பரத்தில் விளங்கும் பரம்பொருள் சக்தியையும் இணைக்கும், அதாவது இணைக்கும் போது நூற்றி எட்டு பிரம்மத்தங்கள், அதாவது பிரம்மதளங்கள் ஆகிய ஆறு ஆதாரங்கள் உடலில் தோன்றுகின்றன. பிம்ம இடங்களே உயிர் பீடங்களாக உடலுக்குள் துடித்து கொண்டிருக்கின்ற. இதை நாடி துடிப்பு என்பர். இயற்கையின் நடை என்பர். இந்நடை சிறப்புற வேண்டும். பிறந்தால் இறப்பு என்கிற நிலையை மாற்றி மீண்டும் உயிர்ப்புக்கு ஆதாரமாக பிரம்மத்தில் சென்று ஒடுங்குவதே பிரபஞ்ச விதியாக இருக்கிறது. அதனால் மரணம் தவிர்க்கும் மார்க்கமாய் சித்தர்கள் எதை தெளிவுபடுத்துகிறார்களோ அதை நாம் கூறுகிறோம். விலங்குகள், செடி கொடிகள், மரங்கள் சுவாசிக்கின்றன. விலங்குகளும் சுவாச உறுப்பு உள்ளன. மரச்செடிகளும் சுவாச உறுப்பு தனித்தனியே இல்லை, ஆயினும் சுவாசிக்கின்றன. கரிமமில வாயுவையும் ஆக்சிஜனையும் இவை சுவாசிக்கின்றன. விலங்குகள் பிராணவாயுவை சுவாசித்து ஆக்சிஜனை மட்டும் பிரதானமாக பெறுகிறது. விலங்குகளுக்கு உயிர் வழி, அதாவது ஆக்சிஜன், தாவரங்களுக்கு கரிமமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடு இன்றியமையாததாகவும் இருக்கின்றன. உணவை செரித்து பயனுள்ளதாக ஆக்குவதற்கு உயிர் வழியாக விலங்குகளுக்கு தேவைப்படுகிறது. உணவுப் பொருட்களை தயார் செய்வதற்கு தாவரங்களுக்கு கரியமிலம் தேவைப்படுகிறது. இரண்டிற்கும் உரிய செல்களுக்கு உயிர் வழியே தேவைப்படுகின்றன. உயிர் வழி கிரகிப்புத்தன்மை குறையும் போது செல்களால் தகவமைத்து கொள்ளும் சக் சக்தியை தாவரங்கள் பரத்திலிருந்து, அதாவது வெட்ட வெளியிலிருந்து நேரடியாக பெறுகின்றன. மனிதர்களுக்கு வித்தைகளின்றி செல் தகவமைப்பு பெற சக்திகள் இல்லை. வெட்ட வெளியில் மாறி மாறி இருளும் ஒளியும் வந்து போகின்றன. வெட்ட வெளியில் சதா இயங்கிக் கொண்டிருக்கும் சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது ஓம் என்பது அச்சொல்லாகும். அதில் அகரம், உகரம், இம் அகாரம் என்ற மூன்று எழுத்துக்களின் ஓசையை ஒடுக்கி ஒரு ஓசையாக, அதாவது ஓங்காரத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது. இதில் ஆ வில் எல்லா மொழிகளும் அடங்கும். ஓவில் உணர்வு அத்தனை ஒலிகளும் அடங்கும். இம்மில் அவை திசை இம்மில் என்ன அது இம்மில் அவை ஒடுங்குகின்றன. இவ்விசையே ஓங்காரமாகும். திசை திசை தோறும் இருந்து வரும் வெளிச்சங்கள் இச்சத்தங்கள் ஊடுருவதால் நாத பிந்தங்கள் தகவமைப்பு செல்கள் அதனை ஏற்கின்றன. ஆக்சிஜனில் குறைபாடுகள் உண்டாகின்ற போது செல்கள் தனக்குரிய தகவமைப்புகளை தானே உண்டாக்கிக் கொள்கின்றன. நாதபிந்த சேர்க்கை நாதத்திலிருந்து பிரித்து பெறுவது மந்திரமெனவும் பிந்தம் என்னும் வெளிச்சப் பிரிவை உயிர்களுக்கு அறிவாற்றலாகவும் உள்ளமையால் அதை மணி என்று சொல்லலாம். இவ்விரண்டையும் கொண்டு செல்கள் தகவமைத்துக் கொள்வதை மருந்தென்றும் கொள்ள வேண்டும். வாசிகல்பத்தின் அடிப்படை இதுதான். செல்கள் தாங்களாகவே தகவமைத்துக் கொள்ளும் உயிர்களுக்கு பயிர்களுக்கும் அறிந்திருக்கின்றன. மனிதரும் ஒரு சிறந்த விலங்கேயாவர். செல் தம் தகவமைப்பு பெற மனிதர்களுக்கு உதவும் செயலை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் சிறந்த அறிவியலாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் ஆவர். அடுத்து என்னன்னா, சித்தர்கள் காட்டும் மூச்சுக்கலை பயிற்சியில் ஆக்சிஜனை மட்டுமல்லாமல் திசையிலிருந்து ஆக்கம் பெறலாம் என ஞான். செல்கள், அதாவது உடல் செல்களில் வெறும் ஆக்சிஜனை ஈர்க்கும் வீடு அல்லது கூடு மட்டுமல்லாமல் உறைமனம் கடந்த ஒரு பெரு வெளியிலிருந்து பெறும் ஆகாச வெளிச்ச சக்திகளனைத்தையும் அகர்ஜித்து உயிர் வளர்க்கவும் தகவமைக்கவும் அவசியப்படுகின்றன. செல்கள் கூட்டமைப்புகளால் ஆனது. தாவர சங்கம உடல்கள், உயிர் பயிர்கள் வளர்ச்சிதைவு மாற்றங்கள் இச்செல்களை கொண்டு நிகழ்த்தப்படுகின்றன. இதை தமிழில் கணபதி என்பர். கணம் என்ற சொல்லை சொல் சொல் செல்லை குறிக்கும். பதி என்பது சொல் மூலத்தை குறிக்கும். இதுவே உயிர்களின் அடிப்படை மூலக்கூறு என்கிறது siddhar இலக்கியம். இவற்றை குறித்து ஆராய்ந்தவர்கள் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா மெய்ஞானகலர் என்கின்றனர். சித்தர்கள் இவ்விருத திறமைகளையும் பெற்று விளங்கினர். அதனால் இருவடி இருவடிகள் என்று பெற்று சிறப்பு இரு இருடிகள் என்றும் சிறப்புகளுக்கு சிறப்பு பெயரும் சித்தர்களுக்கும் உண்டு. இருடிகளை வேத ரிஷிகள் என்று போற்றப்பட்டனர். மூலக்கூறு என்ற தமிழ் வேர் மாலிகுல், அதாவது மாலிகுல் என்ற சொல்லால் ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இதில் எழுந்து புரண்டு நடந்து கிடந்து உழலும் மூவகை சக்திகள் இருக்கின்றன. எழுந்தானை எலக்ட்ரான் என்றும், நின்றானை நியூட்ரான் என்றும், நடந்தானை புரோட்டான் என்றும் ஆங்கிலத்தில் இருப்பது காண்க. இம்மூவகை சித் ச சக்திகளுக்கும் சித்தி தரும் உச்சம் மூவித உச்ச நிலையை தருவது மூச்சு என்று அழைக்கப்படுகிறது. இத்துடன் இந்த திருமந்திர வாசி காயகற்பம் முன்னோட்டம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.